ஒரே ஒரு அறிவிப்பு தான், மொத்த கும்பலும் கதறல். தூக்கமிழந்த Jawahirullah. இமாச்சல பிரதேசம், குஜராத் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக வெற்றி பெற்றால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பாஜக தலைவர்கள் முழங்கி வருகிறார்கள். அயோத்தியில் ராமர் கோயில், காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து என அடுத்தடுத்த அதிரடி காட்டிய மத்திய பாஜக அரசு இப்போது பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த இருக்கிறது. இதற்காக பாஜக அரசு MP Sushilkumar Modi தலைமையில் மாநிலங்களவையில் ஒரு குழு ஒன்றை அமைத்து பொது சிவில் சட்டம் குறித்து கருத்து கேட்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழக அரசும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணா தலைமையில் இந்த சட்டம் குறித்து ஆராய ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. திருமணம், சொத்துரிமை, விவாகரத்து, வாரிசு உள்ளிட்ட சிவில் விவகாரங்களில் ஒவ்வொரு மதத்திற்கும் தனித்தனி சட்டங்கள் இருப்பதை மாற்றி அனைத்து மதத்தினருக்கும் ஒரே சட்டமான பொது சிவில் சட்டம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்பது பாஜக அரசின் நீண்ட நாள் ஆசை. பொது சிவில் சட்டம் தொடர்பான பேச்சுக்கள் மத்திய அரசிடமிருந்து கிளம்பியதிலிருந்தே மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் இருக்கும் சிறுபான்மையினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் Jawahirullah இது குறித்து புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இது குறித்து Jawahirullah பேசியதாவது: பல்வேறு சமயங்களை பின்பற்றுகிற மக்கள், பழங்குடிகள் வாழ்கிற இந்தியா போன்ற பன்மைத்துவம் வாய்ந்த நாட்டில் தங்களுடைய சமய கலாச்சார நம்பிக்கைகளை பாதுகாத்துக் கொள்கின்ற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிறது. முகலாயர் ஆட்சியில் முஸ்லிம்களின் பிரச்சனைகளை தீர்க்க இஸ்லாமிய சட்டம் அறிந்த முப்திகள் அமர்த்தப்பட்டார்கள். இந்த நிலை 1700 வரை ஆங்கிலேயர் ஆட்சியிலும் தொடர்ந்தது. ஒழுங்குமுறை விதிகள் 2இன் படி 1772 முஸ்லிம்களுக்கு திருக்குரான் அடிப்படையில் தனி விவகாரங்களை விசாரித்து தீர்ப்பளிக்கப்படும் என உத்தரவிடப்பட்டது. தற்போது நடைமுறையில் திருமண விவாகரத்து, சொத்துரிமை, வாரிசு, ஜீவனாம்சம் உள்ளிட்ட சிவில் விவகாரங்கள் பல்வேறு மதத்தை பின்பற்றுவோருக்கு தனி சட்டங்களாக உள்ளன. அனைத்து தனி சட்டங்களில் முஸ்லிம்களுக்கானது சிறந்த முறையில் தொகுக்கப்பட்ட சட்டமாகும். பலதார மணம் அதிகம் இருப்பது ஹிந்துக்களிடமா அல்லது முஸ்லிம்களிடமா என்பது விவாதிக்கப்பட வேண்டியது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஹிந்துக்கள் உள்ளிட்ட இதர வகுப்பினருக்கு அனைத்திலும் இருக்கும் அதே உரிமை முஸ்லிம்களுக்கும் உள்ளது. சீர்திருத்தம் தொகுப்பு எனும் பெயரில் பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்திய சிவில் சட்டத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாகவே முஸ்லிம்களின் தனி சட்டமும் உள்ளது. எனவே ஒரே மாதிரியான பொது சிவில் சட்டம் என்ற அர்த்தமற்ற பேச்சுக்கள் கைவிடப்பட வேண்டும் என்று Jawahirullah கருத்து தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற நாடான இந்தியாவில் மத ரீதியான சட்டங்களும் இருக்கக்கூடாது என கூறியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் amitshah, ஜனநாயக ரீதியிலான ஆலோசனை முடிந்த பிறகு பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்ற மத்தியில் ஆளும் பாஜக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் amitshah, இந்திய அரசியலமைப்பு சாசனம் பொது சிவில் சட்டத்தை பரிந்துரைக்கும் நிலையில் மதசார்பற்ற நாடான இந்தியாவில் மத ரீதியான சட்டங்கள் இருக்கக்கூடாது எனவும், நாடாளுமன்றம் சட்டப்பேரவையில் இயற்றப்படும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் ஒரு சிவில் சட்டத்தையும் சிறுபான்மை மக்கள் ஒரு சிவில் சட்டத்தையும் வைத்துக் கொள்வது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? மாநிலத்திற்கு மாநிலம் ஒரு சிவில் சட்டம், மாவட்டத்திற்கு மாவட்டம் ஒரு சிவில் சட்டம், ஜாதிக்கு ஜாதி ஒரு சிவில் சட்டம் என ஒவ்வொருவராக பிரித்து கொண்டே போனால் அது நன்றாக இருக்காது. இஸ்லாமிய நாடுகள் அல்லாத மற்ற நாடுகள் அனைத்திலும் கிரிமினல் சிவில் சட்டம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். குறிப்பாக இந்த சட்டத்தை எதிர்ப்பது என்பது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான எண்ணம். இதை ஏதோ நரேந்திர மோடியோ பாஜகவோ கொண்டு வருகிறார்கள் என்று எதிர்க்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டு இருப்பதை பாஜக அரசாங்கம் செயல்படுத்தி வருகிறது. இதற்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள் ஏன் இதை செய்யவில்லை என்றால் வாக்கு வங்கி அரசியல்தான் காரணம். நாட்டினுடைய இறையாண்மைக்கும் சட்டத்திற்கும் பாதுகாவலராக ஒவ்வொரு குடிமகனும் இருக்க வேண்டும். பொது சிவில் சட்டம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. எல்லா நாடுகளிலும் அந்த நாட்டு குடிமக்களுக்கு சிவில் கிரிமினல் சட்டம் இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் இப்படி மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபட்டு சிவில் கிரிமினல் சட்டம் இருப்பது என்பது உலக நாடுகள் நம்மை பார்த்து சிரிக்கும் நிலைமையை உருவாக்கியுள்ளது என்று பாஜக மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.